இந்த வீடியோவில் நம்ம ஃபில்டர் ஃபார்முலா பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் பார்க்குற அந்த டேபிளில் சின்னமாக டேபிள் வச்சுருக்கேன்னா ஒர்க்கர் டொமெட்ரின்னு சொல்லி அதில் அந்த நேமு, அப்புறம் அவங்கெல்லாம் அந்தந்த அவங்கெல்லாம் எந்தெந்த ரூமில் இருக்காங்க அப்படிமா வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வேலைன்னு எடுத்துகிட்டிங்கன்னா நிறையா இருக்கும். அவங்க எந்தெந்த பிளாக்கில் இருக்காங்க, ரூம் நம்பரு, இதெல்லாம் வந்து பெரிய டீட்டெயிலாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட பிரித்து கேட்குறாங்க, பிளாக் ஒன்னில் யார் யார் இருக்காங்க, பிளாக் ஒன்னில் இந்த ரூமில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதை நம்ம இந்த ஃபில்டர் ஃபார்முலா இந்த ஃபில்டர் ஃபார்முலா வச்சு ஈஸியாக எடுக்க முடியும். அதை நம்ம இப்போ இதில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ பாருங்க, நான் கீழே பிளாக் ஒன்று போட்டிருக்கேன்னா கீழே வந்துட்டு ஈக்குவல் டு ஃபில்டர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இப்போ அரே கேட்குது. நம்ம இந்த நேமில் உள்ள அரே ஃபுல்லாக செலெக்ஷன் பண்ணிக்கிறோம், கமா. அடுத்ததாக இன்க்ளூடாக எதை சர்ச் பண்ண போகிறீங்களே, நமக்கு இப்போ பிளாக்கில் தானே வேணும், எந்தெந்த பிளாக்கில் இந்த பேரெல்லாம் இருக்குன்னு நம்ம தேட போகிறோம். அப்போ நம்ம பிளாக்குன்னு அந்த ரூம் டீட்டெயில் வச்சுருக்க காலம், இப்போ இதில் பின்னு வச்சுருக்கீங்க. உங்களோட பெரிய டேட்டாவாக இருந்து இசட்டு இந்த மாதிரின்னு போச்சுன்னா நீங்கள் அங்கே போய் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது இப்போ இதுக்கு ரிசல்ட்டை நம்ம இதை செலெக்ஷன் பண்ணணும் இல்லையா, ஓகேங்களா. அப்போ நம்ம ஈக்குவல் டு கொடுத்துக்கிட்டு இந்த பிளாக் ஒன்றை செலெக்ஷன் பண்ணி க்ளோஸ் ப்ராக்கெட் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிச்சு பாருங்கள் ஃபில்டரில். ஸோ பிளாக் ஒன்றில் இருக்கிறது அதே மாதிரி தான் same equal to filter same array equal to இப்போ பிளாக் டூ பாருங்கள். ஸோ பிளாக் டூவில் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிச்சிங்களா? பிளாக் டூவில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே சாமிதுரை, ஜெயராமன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன், பிளாக் த்ரீயும் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம எடுக்க முடியும், ஃபில்டர் ஃபார்முலா பயன்படுத்தி எடுக்க முடியும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.